சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றி. பூஜை அறையில் விளக்குகளை எந்த திசையில் வைத்து ஏற்றுவது, அதே சமயம் குத்து விளக்கை ரெகுலராக பூஜை அறையில் ஏற்றலாமா, குத்து விளக்கு ஏற்றுவது சரியா, குத்து விளக்கு எங்கே ஏற்ற வேண்டும், ஒற்றை விளக்குகளை ஏற்றலாமா, இதில் ஒற்றை விளக்கு ஏற்றுவது குற்றம் இல்லையா அப்படிங்கிற நிறைய கேள்விகள், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளை நிறைய மக்கள் என்னிடம் கேட்டிருக்கிறார்கள். அப்படி கேட்கின்ற போது அது சார்ந்த ஒரு விளக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இல்லத்தில் பூஜை அறை என்பது பெரிய அளவில் முக்கியம் கிடையாது. ஆனால் அது ஒரு வைப்ரேஷனை, எப்பொழுதுமே ஒரு இல்லத்தில் நெருப்பு எரிந்து கொண்டிருப்பது, ஒரு ஜோதி எரிந்து கொண்டிருப்பது, நெருப்பு தான் கடவுள், சூரியன் சக்தியே வாஸ்து. இப்போ இந்த இடத்துல அனைத்து பஞ்சபூதங்கள்லேயும் மிக உயர்ந்த பூதம்ங்கிறது நெருப்பு பூதம் தான். அப்போ அந்த நெருப்பு பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விளக்கு ஒரு வீட்டில் 24 மணி நேரம் எரிவது என்பது சிறப்பு. ஒரு சில இடங்களில் பண பற்றாக்குறை சிரமம் இருக்கக்கூடிய வீடுகளில் அதை ஏற்ற மாட்டாங்க. அதே போல் எண்ணெய்கள் சார்ந்த விஷயத்தில் பஞ்சமுக எண்ணெய்ன்னு சொல்கிறாங்க வெளியே இருக்க மார்க்கெட்டில் எல்லாமே அது போலி. இப்போ நான் ஏற்கனவே ஆயில் ஃபீல்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன். அப்படி ஒரு எண்ணெயை கலப்படம் செய்து இன்றைக்கி ஒரு பூஜை எண்ணெய்ன்னு சொல்லி நான் வந்து வியாபாரம் செய்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் பெரிய ஆளாக பணம் சார்ந்த நிகழ்வுல பெரிய ஆளாக இருக்கலாம். ஆனால் அந்த நிகழ்வுக்கு நான் செல்லவில்லை. அந்த ஏமாற்று வேலை, பித்தலாட்டு வேலையை, ஒரு திருட்டு வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் அந்த ஃபீல்டுக்கே நான் போகலை. போயிருந்தேன்னா பெரிய அளவில் கலந்து விற்க பெரிய விஷயமெல்லாம் கிடையாதுங்க. ரைஸ் பர்ன் ஆயில் இருக்கும். ரைஸ் பர்ன் 150 ரூபா கிலோ லிட்டர். அந்த எண்ணெயில் ஒரு 10% தான் மற்ற எண்ணெய்கள்லாம் இருக்கும். அப்போ 150 ரூபா 200 ரூபாய் விலை மதிப்புள்ள ஒரு பொருளை 300 ரூபா 350 ரூபாய்க்கு விற்கிறது. ஒரு கிலோவுக்கு 100 ரூபா லாபம், மிகப்பெரிய அது லாபம். அது லாபம்னு சொல்லக்கூடியது கொள்ளை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த விஷயத்தை மிகப்பெரிய பெரும் நிறுவனங்களே அந்த வேலையை செய்கிறாங்க. அது வந்து அது மிகப்பெரிய தவறு. பணம் தான் குறிக்கோளாக இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடியது. அதாவது இன்றைக்கு பெற்ற தாய் தந்தையரை தவிர யாரையுமே இந்த உலகத்தில் நம்ப முடியாதுங்கிறது எடுத்துக்காட்டு இதுதான். ஆக எண்ணெய் சார்ந்த விஷயங்களில் விளக்கு எண்ணெய் நம்ம வந்து இறைவனுக்கு விளக்கு வைக்கும் பொழுது அது புகழை கொடுக்கும். நெய், இழுப்பை எண்ணெய், வேப்பெண்ணெய் கலந்து, வேப்பெண்ணெய்ங்கிறத விட இழுப்பை எண்ணெய் நல்லெண்ணெய் கலந்து நம்ம வந்து ஒரு தீபங்கள் ஏற்றும் பொழுது அது செல்வத்தை கொடுக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கும். எந்த எந்த இறைவனுக்கு வேண்டுமானாலும் ஏற்றலாம். வேப்ப எண்ணெய் பொறுத்தவரை அம்மனுக்கு ஏற்றலாம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் வேப்ப எண்ணெய் ஏற்றும் போது தீய சக்திகள் அந்த இடத்துலேருந்து விலகும் என்பது திண்ணம். ஆக 5 எண்ணெய்களை நீங்களே தனியாக வாங்கி தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். திரி விளக்கை பொறுத்தளவு ஒற்றை விளக்கு சிறப்பானது என்று சொல்லுவேன். ஒரு திரி வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ அந்த விளக்கு எரிவது சால சிறந்தது. தெற்கு மேற்கு நம்ம தமிழக கலாச்சாரத்தில் ஏற்றுவது கிடையாது. அதை அப்படி தெரியாமல் யாராவது ஏற்றுகிறார்கள் என்று சொன்னால் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் 5-6 முக விளக்குகளை, அந்த குத்து விளக்குகளை வந்து பொது இடங்களை தவிர, வீடுகளில் ஒரு விசேஷ நாட்களை தவிர மற்ற நாள்கள் தொடர்ந்து ஏற்றக்கூடாது. இது ஒரு பொதுவான இடங்களில் ஒரு விசேஷ ஹோமம் செய்கிறோன்னு சொன்னால் 4 பக்கமும் 5 பக்கமும் நபர்கள் இருப்பார்கள். 4 திசைகளிலும், அதாவது 8 திசைகளிலும் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த இடத்துல மட்டும் குத்து விளக்கை நம்ம ஏற்றலாம். மற்ற நாட்களில் பூஜை அறையிலோ ஒரு பொது நிகழ்வுகளிலோ ஏற்றும் பொழுது உதாரணமாக ஒற்றை விளக்கை 2 திரிகளை கொண்டு அது மண் விளக்காக இருப்பது சாலச் சிறந்தது. ஒரு சில பகுதிகளில் செட்டிநாடு பகுதிகளிலும் திருநெல்வேலி பகுதிகளிலும் ஒற்றை விளக்கு வைப்பாங்க, செம்பு விளக்கில் வச்சுருப்பாங்க. அது தாராளமாக ஏற்றலாம். இல்லை என்றால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய மண் விளக்கில் தாராளமாக ஏற்றலாம். இந்த இடத்துல திரிகள் என்பது கணக்கு. இரட்டை திரி போட்டு அது பஞ்சு திரியாக இருக்க வேண்டும். அந்த விளக்கு ஏற்றுவது என்பது மிக மிக முக்கியம். விளக்கு எந்த நேரத்தில் 24 மணி நேரம் எரிந்து கொண்டிருக்கிற இல்லங்களில் அக்னி என்கிற ஒரு ஹோத்திரம் நிகழ்ந்து கொண்டு இருப்பதாக ஒரு கணக்கு இருக்கின்றது. தீய சக்திகள் ஒரு இயற்கையான நெருப்பு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய இல்லங்களில் தீய சக்திகளின் தாக்கம் இருக்காது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகந்த்.